Praise Lord. ஒன்று யோவான் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது, அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான் என்று வேதம் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரும் தேவனாலே பிறந்திருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே பிசாசானவன் கொண்டு வரக்கூடிய எந்த தந்திரமான காரியத்திற்குள்ளாக வீழ்ந்து விடாத படிக்கு நாம் மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக, ஜாக்கிரதை நிறைந்தவர்களாக இந்த பூமி நாட்களிலே காணப்பட வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மை குறித்து மேன்மை பாராட்டாமல், நம்மை உயர்வாக நினைக்காமல், தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்மை உள்ளவர்களாக நினைத்து, எந்த நாளிலும் நம்மை அறியாமல் சில நேரங்களிலே வாயின் வார்த்தைகள் மூலமாக ஏதாவது மனிதனுடைய இருதயத்தை காயப்படுத்தி இருந்தாலும் கூட நாம் தேவனிடத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். சில நேரங்களிலே நாம் விளையாட்டாக பேசக்கூடிய வார்த்தைகள் கூட ஏதாவது ஒரு மனிதனை காயப்படுத்துமே ஆனால் அது நம்முடைய வாழ்விலே தேவனுக்கு முன்பாக ஒரு பாவமாக கூடும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே எல்லா மகிமையும் உண்டாவதாக. எனக்கு அன்பானவர்களே, பாவமானது பிசாசுக்குரியதாக இருக்கின்றது என்று வேதம் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இங்கே வேத வசனம் நம்மோடு பேசுகின்ற பொழுது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் தேவனால் பிறந்திருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. பாவத்திற்குரியவர்களாக இல்லாமல் அன்பிற்குரியவர்களாக, ஆவிக்குரியவர்களாக நாம் இந்த பூமியிலே நிலைத்திருக்க வேண்டும். ஆமென். எந்த சூழ்நிலையிலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து, தேவ கற்பனைகளுக்கு நாம் எப்பொழுதுமே கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி தேவனுக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து நம்முடைய குற்றங்கள் குறைகளை எல்லாம் மன்னிக்கும்படியாக தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்கின்ற பொழுது அவர் நம்முடைய எல்லா பாவங்களையும் நீக்கி, எல்லா குற்றங்களை குற்றங்களையும் குறைகளையும் நீக்கி நம்மை நிறைவாக நடத்தக்கூடியவராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம் தேவனால் பிறந்திருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. நாம் அதனால சோத்திரம் அன்பிற்குரியவர்களாக இருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த இந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின் மணியை போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று வேத வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அந்த வார்த்தையின்படியாக ஆண்டவரே, நாங்கள் எந்த ஒரு பாவமான காரியத்திற்குள்ளாக வீழ்ந்து விடாத படிக்கு கர்த்தர் தாமே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய வாயின் வார்த்தையின் மூலமாக ஏதாவது ஒரு மனிதனை நாங்கள் காயப்படுத்தி இருப்போமே ஆனால் ஆண்டவரே, எங்களை நீர் மன்னிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் தாமே அப்பா சோத்ரா ஹல்லேலூயா. நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் அப்பா என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒவ்வொரு காரியங்களையும் குறித்து எங்களை ஞான ஞானமாய் அப்பா போதித்து ஆண்டவரை பரிசுத்த பாதையிலே நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய வாழ்விலே பாவம் பாவம் நிறைந்த எந்த ஒரு காரியமும் இல்லாத படிக்கு கர்த்தாவே எங்களை பரிசுத்தத்தோடு நீர் நடத்தும்படியாக உம்முடைய கையில ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஞானத்தால் நிரப்பும், உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் தாமே எங்களை அப்பா பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரை உம்முடைய சித்தம் அறிந்து நடக்கும்படியான கிருபைகளை ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். ஆண்டவரை, இந்த இரவு நேரத்திலும் எங்களை முழுமையாக தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.